வணக்கம் மக்களே, லாஸ்ட்டு டூ இயர்ஸாக இல்லைனா த்ரீ இயர்ஸாகவே சொல்ல போச்சுன்னா லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ் எல்லாமே நல்லா பெஸ்ட்டாகவே இங்கே பர்ஃபார்மன்ஸே பண்ணலை. ஏன்னா இதே சேம் டைம் வந்து மிட் கேப் ஸ்டாக்காக இருக்கட்டும் இல்லை ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருக்கட்டும், இது எல்லாமே இப்போ நடந்த மார்க்கெட் ரேலியில் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே தந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இங்கே சொல்ல போச்சுன்னா லார்ஜ் கேப்பில் இருக்கிற நம்ம ஹெச்டிஎஃப்சி பேங்க்கையுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க்குமே இங்கே இப்போ இருக்கிற இங்கே கரண்ட் இயரில் டுவெண்ட்டி ஃபோரில் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா சேம் வந்து இயர் டூ தௌசண்ட் இங்கே டுவெண்ட்டிலையுமே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும், சேம் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா நாலு வருஷமாகவே இங்கே சேம் ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து இங்கேருந்துமே மேலேயுமே போகலன்னு சொல்லிட்டு இங்கேருந்து நல்லா டெஃபினட்டாகவே இங்கே பார்க்க முடியுது. இது ஒன்று மட்டும் இல்லை, இன்னொன்று லார்ஜ் கேப்பில் இருக்கிற நம்ம கோட்டக் மஹிந்திரா பேங்க் கூட பாருங்கள், அதுவுமே அதே மாதிரி தான். இந்த பேங்க் இதுவுமே இங்கே சேட் பேட்டர்னை பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராகவே தெரியும். இப்பயுமே இந்த சேட் பேட்டர்னை வந்து இங்கே கிளியராக பார்த்தா ரொம்ப நல்லாவே பார்க்கலாம். இப்போ இருக்கிற கரண்ட் இயர் வந்து டுவெண்ட்டி ஃபோரில் இப்போ வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா சேம் வந்து இயர் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா இந்த ஸ்டாக்குமே வந்து நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாகவே இங்கேயுமே பார்க்க முடியல. இந்த மாதிரி வெறும் பேங்கிங் செக்டரில் மட்டும் இல்லை, இந்துஸ்தான் யூனிலிவருமே நம்ம பார்த்தா இங்கே நல்லா கிளியராகவே பார்க்கலாம். இங்கே சேட் பேட்டர்னில் நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். இந்த ஸ்டாக்குமே இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். இப்போ கரண்ட்டாக இருக்கிற இயரில் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இதே தான் வந்து சேமாக வந்து இயர் டூ தௌசண்டில் கூட பாருங்கள், சேம் ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து சொல்ல போச்சுன்னா இங்கேருந்து நல்லா கிளியராக பார்க்க முடியுது. எல்லா லார்ஜ் கேப் ஸ்டாக்குமே ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா எல்லா லார்ஜ் கேப் ஸ்டாக்குமே இந்த சுச்சுவேஷனில் தான் இருக்குது. லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாகவே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து இந்த லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸில் எல்லாமே பார்க்கவே முடியல. இதே போல் இந்த ஸ்டாக் சேட் பேட்டர்னை பாருங்கள், இதுவுமே இப்போ ரீசெண்டாக வந்து மார்க்கெட் லீடராக இருக்கிற அது ஒரு நல்ல பெஸ்ட்டான லார்ஜ் கேப் ஸ்டாக் தான். இப்போ இந்த ஸ்டாக்லேயுமே இங்கே நல்ல பெஸ்ட்டான ஒரு பையிங் சிக்னல் வந்து இங்கே பார்க்க முடியுது. இதுவுமே எந்த பேஸில் இருக்குது அதை நான் ஃபஸ்ட்டு வந்து இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இங்கே பையிங் சிக்னல் வந்து இங்கே பார்க்க முடியுதுல, இது நல்லா கிளியராக பாருங்கள். இங்கே ஒரு பெஸ்ட்டான மூவிங் ஆவரேஜ் லைன் இருக்குது. இந்த பையிங் சிக்னல் வந்து எப்படி நம்மளுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியும்னா இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். ஃபர்ஸ்ட் இருக்கிற இங்கே மேலே லைன் வந்து two hundred days white line இருக்குது. அண்ட் சென்டரில் வந்து ஃபிஃப்டி டேஸ் ப்ளூ லைன் இருக்குது. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா இங்கே டுவெண்ட்டி டேஸ் எல்லோ லைன் இருக்குது. அண்ட் அதுக்கு கீழே ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டான அதுவும் இப்பயுமே நல்ல ஒரு பாசிட்டிவான சிக்னலில் க்ளோசிங் ப்ரைஸ் வந்து இங்கே பார்க்க முடியுது எல்லாத்த விட கீழே. இந்த மாதிரி சிக்னல் இருக்குன்னா இதுவுமே நம்மளுக்கு இப்போ இந்த ஸ்டாக்கை பை பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பெஸ்ட்டான சான்ஸ் தான். அண்ட் இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டாக்கை பை பண்ணுறோம்னா திரும்ப இந்த ஸ்டாக்கை வந்து எப்போ சேல் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே ரொம்ப சிம்பிள் தான். இந்த மூணு கலர் லைன் இருக்குல்ல, இது எப்போ வந்து அப்படியே ரிவர்ஸாக ஆப்போசிட்லேருந்து தெரியுதோ அப்போ வந்து நம்ம சேல் பண்ணலாம். கீழே வந்து ஒயிட் லைன் இருக்கணும், சென்டரில் வந்து ப்ளூ லைன் இருக்கணும், அண்ட் ஃபைனலாக வந்து மேலே எல்லோ லைன் இருக்கணும். அண்ட் அதுக்கு மேலே ஃபைனலாக வந்து இங்கே க்ளோசிங் ப்ரைஸ் இருந்ததுன்னா நம்ம சேல் பண்ணலாம். இதே இதை வந்து பேக் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், எவ்வளோ ப்ராஃபிட் வந்து இங்கே ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அதை நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஸ்டாக்லேயுமே இங்கே பேக்கில் வந்துட்டே இருந்தால் இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். இந்த இடத்துல நல்லா பாருங்கள், நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே இந்த இடத்துல ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு லைன் வந்து இங்கே ஃபார்ம் ஆயிருக்கு. நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன் பையிங் பண்ணுறதுக்கு மேலே வந்து இங்கே ஒயிட் லைன் இருக்கணும், அண்ட் சென்டரில் ப்ளூ லைன் இருக்கணும், அதுக்கு கீழே எல்லோ லைன் இருக்கணும், அண்ட் ஃபைனலாக வந்து இங்கே க்ளோசிங் ப்ரைஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்மளுடைய எல்லா டார்கெட்டுமே இங்கே கண்டிஷனுமே இங்கே மீட் ஆகுது. அதனால் நம்ம இங்கே வந்து நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற டைம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இதுவுமே சேம் தான். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதுக்கு அப்படியே வந்து ரிவர்ஸாக உல்ட்டாவாக இருக்கணும். ஃபஸ்ட்டு கீழேருந்து இங்கே நல்லா கிளியராக பாருங்கள், இந்த இடத்துல நல்லா கிளியராகவே இங்கே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். சாரி ஒன் செகண்டாக இங்கே பாருங்கள், நல்லா கிளியராக இங்கே கீழே வந்து ஒயிட் லைன் இருக்குது, அண்ட் சென்டரில் வந்து ப்ளூ லைன் பார்க்க முடியுது, அண்ட் அதுக்கு மேலே வந்து இங்கே எல்லோ லைன் இருக்குது, அண்ட் ஃபைனலாக இங்கே ரெட் கேண்டலில் இங்கே க்ளோசிங் ப்ரைஸுமே இங்கே பார்க்க முடியுது. இந்த இடத்துல நம்ம சேல் பண்ணலாம். இந்த டைம் பீரியடில் நம்மளோட ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் இங்கேருந்து இந்த இடத்துல நம்மளோட சிக்னல் கிடச்சிருக்கு, நம்ம இங்கே வந்து பை பண்ணோம். அண்ட் சேம் டைம் இந்த இடத்துல நம்மளோட சிக்னல் கிடச்சிருக்கு, இங்கே வந்து நம்ம சேல் பண்ணோம். ஆல்மோஸ்ட் இங்கே இந்த டைம் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா வெறும் ஜஸ்ட் நைன்ட்டி ஃபைவ் டேஸில் ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா வெறும் ஜஸ்ட் ஒரு ஆல்மோஸ்ட் வெறும் த்ரீ மந்த்துக்குள்ளேயே இந்த ஸ்டாக்கில் நம்ம twenty five percent profit return பார்த்துருக்கோம். ரொம்ப இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணுங்கள். இதுவுமே சொல்ல போச்சுன்னா ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக் தான். லார்ஜ் கேப் ஸ்டாக்காக இருந்தாலுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன் வந்து நம்ம இங்கே பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இம்பார்ட்டண்டான விஷயம் இன்னொன்று நோட் பண்ணுங்கள். இந்த பெஸ்ட்டான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதுவுமே லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாகவே இந்த ஸ்டாக் வந்து எதுவுமே மூவ்மெண்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அதுக்குள்ளார இன்டெப்த் சேட்டில் போய் நம்மளுக்கு நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இங்கே வெறும் ஜஸ்ட்டு இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே நம்மளுக்கு ஒரு ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இங்கே பார்க்க முடிஞ்சிருக்கு. இதே மாதிரியே இன்னொரு டைம் நம்ம பேக் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சேம் இதே மாதிரி நல்ல ஒரு பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே பார்க்க முடியுதானே. அகெயின் நம்ம திரும்ப வந்து இங்கே கீழே போகலாம். இங்கேயுமே நல்லா பெஸ்ட்டாகவே இங்கே பார்த்தா நல்லா கிளியராகவே பார்க்கலாம். இங்கேயுமே நல்லா கிளியராக பாருங்கள். இந்த இடத்துல நல்லா கிளியராகவே இங்கே பார்த்தா தெரியும். அகெயின் நான் சொன்ன மாதிரியே இங்கே நான் சொன்ன எல்லா டார்கெட்டுமே இங்கே மீட் ஆயிருக்கு. இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இங்கே ஒயிட் லைன் பார்க்க முடியுது, அண்ட் சென்டரில் வந்து இங்கே ப்ளூ லைன் இருக்குது, அண்ட் அதுக்கு கீழே வந்து இங்கே எல்லோ லைன் இருக்குது, அண்ட் ஃபைனலாக இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டான க்ளோசிங் ப்ரைஸில் நம்மளுக்கு பை பண்ணுறதுக்கான இங்கே சான்ஸ் இருக்குது. அண்ட் இதே மாதிரியே நம்ம இங்கே பை பண்ணலாம் அண்ட் சேல் பண்ண போகிறதுன்னு ஆல்ரெடி சொன்ன மாதிரியே கீழே வந்து ஒயிட் லைன் வரணும். இந்த இடத்துல நம்மளோட எல்லா கண்டிஷனுமே இங்கே மீட் ஆயிருக்கு. இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். ஃபஸ்ட்டு கீழே வந்து ஒயிட் லைன் இருக்குது AND அதுக்கு மேலே சென்டரில் ப்ளூ லைன் இருக்குது AND ஃபைனலாக இங்கே மேலே பார்த்தீங்கன்னா எல்லோ லைன் இருக்குது. AND ஃபைனலாக தென் எல்லாத்தையும் விட கடைசியாக வந்து இங்கே நம்மளுக்கு இங்கே க்ளோசிங் ப்ரைஸ் வந்து இங்கே பார்க்க முடியுது. இந்த இடத்துல நம்ம சேல் பண்ணணும். ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே நம்ம எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா அது ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் இந்த இடத்துல நம்ம பை பண்ணோம். இங்கே மேலே வந்து நம்ம இங்கே சேல் பண்ணிட்டோம். ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக்லேயுமே வெறும் ஜஸ்ட் ஹண்ட்ரட் டேஸ் தான். ஒரு நியர் அபவுட் சொல்லணும்னா வெறும் த்ரீ அண்ட் ஆஃப் ஆஃப் மந்த்லேயே தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே நம்ம பெஸ்ட்டான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கே பார்த்துருக்கோம். இதுவுமே இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டான அதுவும் செம்மையான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். இந்த மாதிரி லார்ஜ் கேப் ஸ்டாக்கில் ஒரு நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன் தான். இந்த மாதிரி இருக்கிற பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜியை லேர்ன் பண்ண இந்த மாதிரி இருக்கிற பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜியை லேர்ன் பண்ணுறதுக்கும் கற்றுக்கிறதுக்கும் இங்கே கீழே இருக்கிற WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். நான் இப்போ உங்ககிட்ட இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்த இந்த company name Asian Paint Limited தான். இந்த கம்பெனியை பற்றி நான் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக சொல்லணும்னு அவசியமே இல்லை. இந்த கம்பெனி வந்து பெயிண்ட் பிஸ்னஸில் தான் இவங்க இருக்கிறாங்க. இவங்க தான் இங்கே பெயிண்ட் பிஸ்னஸ்லேயுமே மார்க்கெட் லீடர். இங்கே ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே நல்லா பார்த்தா நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே சொல்ல போச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா இந்த ஸ்டாக்குமே இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டவுனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு ஆல் டைம் ஹைலேருந்து. அதனால் இப்பயுமே நம்மளுக்கு இந்த ஸ்டாக்கை பை பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பெஸ்ட்டான சான்ஸ் வந்து இப்பயுமே பார்க்க முடியுது. ஆல்சோ இந்த ஸ்டாக்லேயுமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாகவே எதுவுமே ரிட்டர்ன் தராத மாதிரி தான் தெரியும். ஏன்னா அதே வந்து சேட்டுக்கு உள்ளார போய் நல்லா இன்டெப்த்தில் இங்கே அனலைஸ் பண்ணால் நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்ல பெஸ்ட்டான அதுவும் ஒரு ட்ரேடு வந்து இங்கே பார்க்க முடிஞ்சிருக்கு. அதனால் இப்பயுமே சொல்ல போச்சுன்னா இந்த ஸ்டாக்கில் ஒரு நல்ல பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இந்த டைப்லேயுமே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்குமே இங்கே குவார்டர்லி ரிசல்ட் பாருங்கள், இதுவுமே நல்ல பெஸ்ட்டாக தான் இங்கே பார்க்க முடியுது. குவார்டர் ஆன் குவார்டர் இங்கே சேல்ஸையுமே நல்ல பெஸ்ட்டாகவே தான் இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இப்போ சொல்ல போச்சுன்னா இப்போ இருக்கிற கரண்ட் குவார்டர் இங்கே சேல்ஸு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ஆல் டைம் ஹையில் தான் நைன் தௌசண்ட் க்ரோருக்கு மேலே இங்கே சேல்ஸ் இருக்குது. அதேமாதிரி இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இதுவுமே ஆல்மோஸ்ட் இங்கேயுமே தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே பார்க்க முடியுது. இதுவுமே சேமாக வந்து லாஸ்ட் டிசம்பர் குவார்ட்டரோட இங்கே கம்பேரிசன் பண்ணிங்கன்னா லாஸ்ட் டிசம்பர் குவார்ட்டரில் ஒன் தௌசண்ட் க்ரோர்ஸ் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. இங்கே ஆல்மோஸ்ட் வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டான இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே பார்க்க முடியுது. AND சேமாக வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே பாருங்கள். இங்கேயுமே சேல்ஸு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுல வெறும் ஜஸ்ட் இங்கே டுவெண்ட்டி தௌசண்ட் க்ரோர்ஸ் தான் இங்கே சேல்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ கரண்ட்டாக பாருங்கள், ஃபோர் இயர்ஸ்க்குள்ளே நல்லா நோட் பண்ணுங்கள், ஃபோர் இயர்ஸ்க்குள்ளே இங்கே வந்து சேல்ஸ் இங்கே தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே ஆல்மோஸ்ட் வந்து இங்கே நல்ல ஒரு பெஸ்ட்டாகவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. AND சேம் டைம் நல்லா கவனிங்க, இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி இயர்ஸில் two thousand seven hundred crore தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா இப்போ பாருங்கள், இப்போ கரண்ட்டாக வந்து ட்ரில்லிங் டுவெல் மந்த்தில் ஆல்மோஸ்ட் இங்கே டபுள் ஆகி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா இது நல்லா கவனிங்க, இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஃபோர் இயர்ஸாகவே நல்ல ஒரு பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் தரலை. ஏன்னா கம்பெனி இது சேல்ஸாக இருக்கட்டும் இல்லை நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும் எல்லாமே இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸில் கண்டினியூவாக இங்கே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இதுதான் நம்மளுக்கான ஒரு நல்ல பெட்டரான சான்ஸ், ஒரு நல்ல பெட்டரான ப்ரைஸில் அதுவும் நல்ல வேல்யூவேஷன்ஸில் இப்போ இந்த அளவுக்கு இந்த லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ் எல்லாமே ஒரு நல்ல பெஸ்ட்டான வேல்யூவேஷன்ஸில் இப்பயுமே இங்கே சீப்பான லெவலில் இங்கே பார்க்க முடியுது. இங்கே எல்லாமே ஓவராலாக சொல்ல போச்சுன்னா நல்ல பெஸ்ட்டாகவே பாசிட்டிவாக தான் இருக்குது. இங்கே நம்ம சார்ட் பேட்டர்னையுமே அனலைஸ் பண்ணோம், இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான அதுவும் நல்ல ஒரு பாசிட்டிவான சிக்னல் தான் இருக்குது. ஃபைனான்சியலுமே நம்ம பார்த்தோம், இதுவுமே நல்ல பெஸ்ட்டாகவே தான் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கம்பெனி பிஸ்னஸுமே தெரியும், இவங்களுமே மார்க்கெட் லீடராக இருக்கிற ஒரு நல்ல பெஸ்ட்டான பிஸ்னஸ் செக்டரில் தான் ஏஷியன் பெயிண்ட் இருக்குது. இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ இருக்கிற இந்த சிக்னல் ரேஞ்சில் இப்போ நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நான் ஆல்மோஸ்ட் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரியே இப்போ இருக்கிற சேம் லைன் வந்து அப்படியே ரிவர்ஸில் தெரியணும். வெறும் ஜஸ்ட் வந்து சேல் பண்ண போகிற டைம் வந்து நம்மளுக்கு கீழே வந்து ஒயிட் லைன் இருக்கும் அண்ட் சென்டரில் வந்து ப்ளூ லைன் இருக்கும் அண்ட் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லோ லைன் இருக்கும். அண்ட் ஃபைனலாக வந்து க்ளோசிங் ப்ரைஸ் இருக்கும்போது நம்ம இங்கே வந்து சேல் பண்ணலாம். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து அப்கமிங் டேஸ்க்குள்ளே இந்த ப்ராஃபிட் ரிட்டர்னுமே நம்மளுக்கு இங்கே பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஷார்ட் டைம் பீரியடில் ஒரு நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் இந்த ஏசியன் பெயிண்ட் ஸ்டாக்லேயுமே நல்ல பெஸ்ட்டாகவே இங்கே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் இதே போல் வீடியோஸை டெய்லி கொண்டு வரதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போவே சீக்கிரமாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜியை நீங்களுமே லேர்ன் பண்ணுறதுக்கு கற்றுக்கிறதுக்காக இந்த கீழே இருக்கிற WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ஒரு ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்குற ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நீங்களுமே லேர்ன் பண்ணலாம். இந்த ஏசியன் பெயிண்ட் ஸ்டாக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணுவீங்களா? comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாகவே இன்டெப்த்தில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.